எரேமியா அதிகாரம் 31 வசனம் 13. நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை துக்கம் நிறைந்ததாக இருக்கலாம், சஞ்சலம் நிறைந்ததாக இருக்கலாம், நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம், கவலையில் இருக்கலாம். ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஒரு லைஃப் அப்படின்னு உங்களுக்குள்ள அநேக கேள்விகள் இருக்கலாம். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இல்லையா? இது இப்படியே தான் கடைசி வரைக்கும் போயிட்டே இருக்குமா? என் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிடுமா அப்படின்னு அநேக கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். அதனால உங்களால் வெளியே எல்லார்ட்டையும் சந்தோஷமாக பேசுகிறீங்க, பட் உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு சூழ்நிலை, சஞ்சலம் நிறைந்ததாக நீங்கள் இருக்கிறீங்கன்னா, ஆவியானவர் இன்னைக்கு உங்களோடு பேசுகிறாங்க. உன்னுடைய துக்கத்தை நான் சந்தோஷமாக மாற்றுவேன், உன்னுடைய சஞ்சலம் நீங்க நான் உன்னை சந்தோஷப்படுத்துவேன்னு இன்னைக்கு ஏசப்பா வாக்கு கொடுக்குறாங்க. ஆமாங்க, இந்த சஞ்சலம் நிரந்தரம் கிடையாது, இந்த துக்கம் நிரந்தரம் கிடையாது. கர்த்தர் உங்களை சந்தோஷப்படுத்த போகிறாங்க, கர்த்தர் உங்களை மகிழ்விக்க போகிறாங்க. அவருடைய புயம் இவைகளை செய்யும், கர்த்தருடைய கரமே இதை செய்யும். எந்த மனுஷனையும் நீங்கள் நாடலை, எந்த மனுஷனையும் நீங்கள் தேடலை. ஏசப்பா எனக்கு இருக்காங்க, என் அப்பா எனக்கு செய்வாங்கன்னு அவரை மட்டுமே நம்பிக்கொண்டிருந்த உங்களுடைய நம்பிக்கையை ஏசப்பா கனம் பண்ணுறாங்க. ஆமாங்க, உங்களுடைய துக்கத்தை அவர் சந்தோஷமாக மாற்றுகிறார். உங்கள் சஞ்சலம் நீங்க ஏசப்பா உங்களை சந்தோஷப்படுத்த போகிறாங்க. பெரிய காரியங்களை ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்குள்ள இருக்கிற அநேக கேள்விகளுக்கு ஏசப்பா சீக்கிரமாக பதில் தர போகிறாங்க. நீங்கள் இப்போ படுகிற பாடுகள், வடிக்கிற கண்ணீர், இது எல்லாவற்றுக்கும் ஒப்பே ஆகாத ஒரு மேன்மை, ஒரு உயர்வு ஏசப்பா உங்களுக்கு வச்சிருக்கிறாங்க. அது கிடைத்த அப்புறமா இதுக்கு தானா இந்த பாடு அப்படின்னு ஏசப்பாவுக்கு நன்றி சொல்கிறத காட்டிலும் இப்போவே ஏசப்பா இந்த சூழ்நிலை எனக்கு நிரந்தரம் கிடையாது, நீங்கள் அறியாமல் என் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. நான் இப்போ போயிட்டுருக்கிற இந்த பாதை நீங்கள் அனுமதிச்சனால தான் என் வாழ்க்கையில் நடக்குது. அதனால் இதை நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன். ஒரு நாள் இதெல்லாம் மாறும்பா, நான் உங்களை நம்புகிறேன்ப்பா, நான் உங்களை விசுவாசிக்கிறேன்ப்பா. நீங்கள் என்னை கைவிட மாட்டீங்க, என்னை வெட்கப்படும்படி விட மாட்டீங்க. என் மன விருப்பங்கள், என்னுடைய ஏக்கங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் அறிந்திருக்கிறீங்க, நீங்கள் நிறைவேற்றுவீங்க, எனக்கு தெரியும்பா அப்படின்னு விசுவாசமாக இந்த அழுகையின் நாட்களில், இந்த துக்கத்தின் நாட்கள், சஞ்சலத்தின் நாட்களில் ஏசப்பா மேலே இருக்கிற விசுவாசம் ஒரு துளி கூட குறையாதபடிக்கு நான் உங்களை நம்புகிறேன், இந்த சூழ்நிலைகள் மாறும் அப்படின்னு விசுவாசத்தை அறிக்கையிட்டு கொண்டே இருங்க. நாட்கள் சீக்கிரமாய் வருகிறது. நீங்கள் விசுவாசத்தில் சொன்ன வார்த்தைகளை உங்கள் கண்கள் பார்க்கும், உங்கள் காதுகள் கேட்கும். ஆமாங்க, ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிற அதிசயம் அது தலைமுறை தலைமுறைக்கும் பேசப்படும். அநேகருடைய வாழ்க்கைக்கு ஒரு எக்ஸாம்பிளாக மாறும். பெரிய காரியங்களை ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் செய்வாங்க. விசுவாசிங்க, நன்றி சொல்லுங்க, கவலைப்படாதீங்க. பல நாட்கள் கடந்து வந்துட்டோம், வருடங்கள் தாண்டிருச்சு, இன்னும் கொஞ்ச நாட்கள் தான். அதையும் சந்தோஷத்தோட ஏசப்பா மேலே இருக்கிற அந்த விசுவாசம் ஒரு துளி கூட குறையாம இந்த நாட்களையும் நம்ம தாண்டலாம். கடைசி நேரத்தில் எந்த தவறான முடிவுகளும் எடுத்துட வேணாம், அவசரப்பட வேணாம். பொறுத்துருங்க, காத்திருங்க. உங்கள் காத்திருப்புக்கு, உங்களுடைய பொறுமைக்கு, கர்த்தர் மேலே நீங்கள் வைத்திருக்கிற அந்த விசுவாசத்திற்கு கர்த்தரே உங்களுக்கு பதில் செய்வார். அவர் செய்ய போகிறது பயங்கரமாக இருக்கும். ஆமேன். Have a blessed day. God bless you.